ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். இந்த வேர்ல்டில் எவ்வளவோ பணக்காரங்க இருக்காங்க. ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு பணக்காரர் யார் அப்படின்னா நம்ம புருனே சுல்தான் தான். ஸோ அவர் ஒரு car பிரியர். அவர்கிட்ட இருக்கிற car கலெக்ஷனை பற்றி தான் இந்த செய்தியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் பேர் hassanal bolkiah. அவர்கிட்ட மொத்தம் 8000 கார்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு ரக கார்களும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மெர்சிடஸ் பென்ஸ் 574 இருக்குது, ஃபெராரி 452, ஆஸ்டன் மார்டின் 300, பென்ட்லி 382, BMW 209, Jaguar 179, Porsche 166, இந்த மாதிரி ஏகப்பட்ட கார்கள் இருக்குது. இது தவிர ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரோல்ஸ் ராய்ஸ் கலெக்ஷன் மட்டுமே கிட்டத்தட்ட 3000 கார்கள் வச்சுருக்காராம். அதில் சில ரோல்ஸ் ராய்ஸ் கார்களுக்கு வந்து தங்க முலாம் பூசப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர இந்த எல்லா கார்களையும் தான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன விமான நிலையத்தில் தான் வச்சுருக்காரு. ஒவ்வொரு கார்களுக்கும் அந்த car பிராண்டுடைய மெக்கானிக்குகளை வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து பராமரிச்சுக்கிட்டு வர்றாரு நம்ம புரூனே சுல்தான்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.